வணக்கம் நண்பர்களே. நம்ம தமிழகத்தினுடைய கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் பிரதிபலிக்கும் விதமாக திருநெல்வேலி மாவட்டம் ரெட்டியார்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து பொருநை அருங்காட்சியகம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான அருங்காட்சியகத்தை வந்து தமிழகத்தினோட முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று தான் அதை திறந்து வச்சிருக்காரு. ஸோ அந்த அருங்காட்சியகத்தை பற்றியும் அதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அதெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன், அதை விளக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
தமிழர்களின் நாகரிக மரபு மற்றும் தொல்லிய பொருட்களை வந்து உலகுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கோட தமிழக அரசால் கிட்டத்தட்ட 56 கோடி ரூபாய் செலவில் 13 ஏக்கர் பரப்பளவில் இந்த பொருநை அருங்காட்சியகத்தை அமைச்சிருக்காங்க. இந்த அருங்காட்சியகத்துக்கு உள்ளார போன உடனே நமக்கு நிறைய பழைய கால பங்களா வீடுகளை நம்மளால் பார்க்க முடியும். இந்த மாதிரியான வீடுகளை வந்து நம்ம 1990 காலகட்டங்களில் இருந்த தமிழ் சினிமாக்களில் தான் நம்ம பார்த்துருப்போம். அந்த அளவுக்கு பழமை மாறாமல் ரொம்ப துல்லியமாக இதை கட்டியிருக்காங்க. இந்த வீடுகளோட மொத்த ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 54,000ன்னு சொல்லப்படுது. இந்த அருங்காட்சியகத்துக்கு உள்ளால பல அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட தொல்லியல் பொருட்கள், பழைய கால சமூகம், தொழில்நுட்பம், வர்த்தகம், பண்பாடு என எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு இடத்துல பார்க்க முடியும். இந்த அருங்காட்சியகத்தில் ஒவ்வொரு பகுதிகளாக பிரித்து எல்லாத்துலேயும் வந்து பழைய கால வரலாற்றை விளக்கும் பாகங்களாக அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே பண்டைய தமிழர்கள் பயன்படுத்திய இரும்பிலான பொருட்கள், அவங்க எப்படி இரும்பை உருவாக்குனாங்கிறதையும் இங்கே அழகாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதை மாதிரி பழங்கால கடல் வர்த்தகத்தை வந்து தமிழர்கள் எப்படி நடத்துனாங்கிறதையும் இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. இங்கே பண்டைய தமிழர்கள் பயன்படுத்திய பல உலோகத்திலான உபகரணங்கள், ஆயுதங்கள், மண்பாண்டங்கள், வெண்கல பொருட்கள், அணிகலன்கள், ஆடம்பர பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம இங்கே பார்க்க முடியும். மொத்தத்தில் இந்த பொருநை அருங்காட்சியகம் ஆதி தமிழரோட கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு முக்கியமான இடமாக திகழப்போகுது. இந்த அருங்காட்சியகத்தை வந்து பார்வையிடுவதற்கு பெரியவர்களுக்கு 20 ரூபாயும், சிறியவர்களுக்கு 10 ரூபாயும், மாணவர்களுக்கு 5 ரூபாயும் வசூலிக்கப்படுது. இந்த பொருநை அருங்காட்சியகத்தை விசிட் பண்ணுறதுக்கு உள்ளால வாகன வசதிகள்லாம் இருக்குது. இது நடக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு பேருதவியாக இருக்கும். இது எல்லா நாளும் காலையில் 10 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் திருநெல்வேலி ரெட்டியார்பட்டி பைபாஸில் தான் இருக்குது. இந்த இடத்த பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் கண்டிப்பாக பார்வையிடணும்னு நான் கேட்டுக்கிறேன். Don't miss it. Okay, thank you.